கரூரில் ஆட்சியர் ஆய்வுக்கு வரும்போது நியாய விலைக் கடையில் பணியாளர்கள் இல்லாமல் ஆட்சியாளருக்கு டிமிக்கி கொடுத்த சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விடியா திமுக அரசு பொங்கல் தொகுப்பிற்கான டோக்கன் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்று வெளியிட்ட அறிவிப்பை நம்பி கணபதிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் ரேஷன் கடைக்கு பெண்கள், முதியவர்கள் என ஏராளமானோர் சென்றுள்ளனர். அப்போது கடை மூடப்பட்டு இருப்பதை கண்ட பொதுமக்கள் கடை திறக்கும் என நம்பி நீண்ட நேரம் காத்திருந்து அவதியடைந்தனர். மேலும் ஆய்வுக்கு வந்த மாவட்ட ஆட்சியரும் இதனை கண்டுகொள்ளாமல் வேறு கடைக்கு சென்று தனது பணியை முடித்துவிட்டதாக கணக்கு காட்டியுள்ளார். விடியா ஆட்சியில் அரசு அதிகாரிகள் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் அலட்சியமாக செயல்படுவதால் பாமர மக்கள் அனுதினமும் வேதனைக்குள்ளாகி வருகின்றனர்.
வந்ததுலேருந்து கடை திறக்கல. அதுக்கப்புறம் திருப்பி போயிட்டு எல்லாம் வந்தாங்க. திருப்பி வந்து கலெக்டர் வந்து பார்த்தாரு, அப்பவும் இல்லைங்க. இதே ஜீவாநகர் ரேஷன் கடைக்கு க- கடைக்கு வந்து கார்டு வந்து அங்கே ஜீவாநகர் தெருவுக்குள்ளேயே வந்து கொடுத்துட்ருக்குறாங்க அந்த அம்மா. அங்கேயும் கலெக்டர் வந்து பார்த்தாரு. இங்கே வந்து கலெக்டர் வந்து எந்த பதிலும் சொல்லல. எங்களுக்கு என்ன உதவி வேணுன்றது டோக்கன் கொடுக்குன்னு சொன்னாங்க. கேட்டால் தலைமை அலுவலகத்துக்கு போயிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில என்ன தலை தலைமை அலுவலகத்தில் வேலை இருக்குதுங்க?